மசாலாவும் அப்படியே ஈவனாக வந்து வெந்து வருது பாருங்க. தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் தட்டு இப்படி போகிறதுக்கு நான் காரணமாக இருக்கேன்.
A one.
A one அவர் சொன்னார்னா நம்ம பாசுன்னு அர்த்தம். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயுமே போய் சாப்பிட்ருக்கிறாரு. Hi hello welcome to our channel D K food junction. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சீரக சம்பா அரிசி வச்சு சூப்பரான Dindigul biryani அத்தன்டிக் ஸ்டைலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிரியாணியை உங்கள் வீட்டு கிச்சனில் நீங்கள் செஞ்சாலும் ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சிடலாங்க. திண்டுக்கல்லாம் போனோம்னா இவ்வளோண்டு பிரியாணி நானூறுரூவா விற்கிறாங்கல்ல, இனிமேல் உங்கள் வீட்டுக்குள்ள செஞ்சு எல்லாரும் தாராளமாக இந்த மட்டன் பிரியாணியை சூப்பராக டேஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சன் தனிஷ். இப்போ உங்களுக்கு செய்ய தெரியுமா இந்த பிரியாணி? அவருக்கு தெரியாது. நானும் வந்து வீடியோவில் நிற்பேன், நானும் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு வந்து நின்று இருக்கிறாரு. இவருக்கு சொல்லிக்கிட்டு நான் உங்களுக்கும் சொல்கிறேன்.
வாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
சீரக சம்பா அரிசி நம்ம ஒன்றரை கிலோ எடுத்திருக்கோம். ஒரு பாத்திரம் ஃபுல்லாக வந்திருக்கு. இதில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம், தம் பிரியாணி தான். இந்த சீரக சம்பா அரிசிக்கு அரிசி எப்போ ஊற வைக்கணும், மட்டனை எப்போ சேர்க்குறோமோ அப்போ தான் ஊற வைக்கணும். நம்ம ஒரு பத்து பேருக்கு இந்த mutton biryani செய்ய போகிறோம். ஸோ நான் சொல்கிற அளவு எல்லாமே எவ்வளோ பிரியாணிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு சொல்கிறேன். ஒன்றரை கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ கறி எடுத்துருக்குறோம். சரிங்களா? இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி பண்ண போகிறோம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், சட்டி வச்சுக்கலாம்,
இப்போ நம்ம வந்து ஆயிலும் சேர்க்க போகிறோம், நெய்யும் சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெயை மட்டும் ஊற்றிக்கிறோம். எவ்வளோ என்னப்பா?
எழுநூறு எண்ணெய் ஊற்றிக்கலாம், முந்நூறு எண்ணெய் ஊற்றிக்கலாம்,
எழுநூறு இல்லை முந்நூறு, முந்நூறு எம்எல் ஆயில் நம்ம சேர்த்துக்கிறோம். சாரி முந்நூறு கிராம். ரெண்டே ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. எவ்வளோப்பா?
முந்நூறு வெங்காயம் போட்டுக்கலாம்.
முந்நூறு பெரிய வெங்காயம்.
பொன்னிறமாக வதற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டுங்க.
நீ சொல்லுப்பா,
இன்னைக்கு நான் என்ன சொல்ல,
இது சொல்லு என்னன்னு.
இப்போ வந்து எண்ணெய் மேலே படாமல் பொறுமையாக வதக்கணும். இப்போ வந்து வதக்க போகிறோம். ரொம்ப ம் நான் சொன்னதே சொல்கிறேன், நீ எதாவது சொல்லு.
இப்போ வந்து வதக்க போகிறோம். கோல்டன் ப்ரௌனாக வதக்கணும்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா சார் இன்றைக்கி லீவை போட்டார், ஜுரம்னு சொல்லிட்டு. நான் ஊர்லேருந்து வந்தேன்னா இதே காரணம் காமிச்சு உடம்பு சரியில்லைன்னு லீவை போட்டார். கூட பிரியாணி செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ என்னென்ன போட்டிருக்கோம் ஞாபகம் இருக்காடா? சொல்லு பார்க்கலாம்.
எண்ணெய் ஊற்றிருக்கோம், பட்டைக்கிராம்பு போட்டிருக்கோம், ஏலக்காய் வெங்காயம் போட்டிருக்கோம்.
இப்போ என்ன ஆகிட்டுருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்குது. இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இருக்கு. சரியா? என்ன பிரியாணி செய்கிறோம்?
mutton biryani
என்ன ஸ்டைலு?
ஆம்பூர் ஸ்டைல்.
சந்தியில் போச்சு. இது ஆம்பூர் ஸ்டைல் இல்லை, திண்டுக்கல் ஸ்டைலு.
ஆ ஆமாம்பா.
உனக்கு ஆம்பூர் ஸ்டைல் தான் பிடிக்குமா? அவனுக்கு ஆம்பூர் ஸ்டைல் தான் பிடிக்கும். எல்லாரும் திண்டுக்கல் ஸ்டைல் கேட்குறீங்களே, நீங்கள் திண்டுக்கல் ஸ்டைல் செஞ்சிட்ருக்குறோம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன்னா ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், சென்னை ஸ்டைல் பிரியாணிக்கு ஆகிற மாதிரி ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாவே நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்சியராக வதக்குறான், கண்டுக்க மாட்டான். ம் ஓகே, இப்போ நமக்கு வந்து வெங்காயம் தேவைப்படுற அளவு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ புதினா சேர்த்துக்கலாம். மொத்தம் புதினா இருபது கிராமுங்க. பத்து கிராம் நான் இப்போ சேர்த்துட்றேன். இன்னொரு பத்து கிராம் நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம்.
அழகடாப்பா.
கிண்டுப்பா, நான் கிண்டுறேன், ஈரமாக இருக்கு. புதினா சேர்த்த உடனே நல்ல ஒரு வாசம் வரும். வாசம் வருதா? இது வந்து சக்தி தனி மிளகாய் தூள் பதினஞ்சு கிராம் நம்ம சேர்த்துக்கிறோம். ஒன்றரை கிலோ அரிசிங்கிறதுனால பதினஞ்சு கிராம் சேர்த்துக்கிறோம். லைட்டு ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது. உடனே வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் பூண்டு தோல் உரித்து அரைச்சது. இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு நூற்றி முப்பது போட்டால் போதும். நம்ம வந்து ஒன்றரை கிலோ போடுறோம் இல்லையா, நூற்றி முப்பது ப்ளஸ் அறுபத்தஞ்சு நூற்றி தொண்ணூத்தஞ்சு வருது. இரநூறுவா போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். கிண்ட முடியுதா பாரு, இல்லையா என்கிட்ட கொடுத்துரு. பிரியாணி அடி பிடிக்க விட்டுனா உத தான் விழும். அவன் அதை கண்டுக்கவே இல்லை, சீரியஸாக கிண்டிகிட்டு இருக்கான். ம்
நீ கிண்டுறது பார்த்து தான்ப்பா நான் கிண்டுறேன்.
நான் கிண்டுறதை பார்த்து நீயும் கிண்டுறியா?
ஆமாம்.
சூப்பராக கிண்டுறியா? போட்டுருவான் போல இருக்குதா பிரியாணியே. பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் வதங்கட்டும். சுட்டுக்கு போகிறடா,
என்னோட சுடாது.
சுடா சுடாதா. பூண்டு ஓரளவுக்கு பச்சை வாசனை போன உடனே நம்ம கறியை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துக்குவோம். ஒன்றரை கிலோ கறி.
போட்டாப்பா.
ம்
இப்போ தள்ளவே முடியல.
சொல்லவே முடியலையா? சரி, அப்படியே இருக்கட்டும். இதுக்கு மேலேயே நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியண்ட்டை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம் இப்போ சேர்த்துக்கலாம். இது எப்படி சேர்க்கணும்னா இடித்த மாதிரி இருக்கணும். இதை இப்போ சேர்த்துக்கலாம்ப்பா. என்னது இது?
வெங்காயம்.
வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம். கொத்தமல்லி பத்து கிராம் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடியாக வெட்டணுங்கிற அவசியம் இல்லை, நல்லா கிள்ளி போட்டுங்க. இஞ்சி நூற்றி முப்பது கிராம், நான் நூற்றி முப்பத்தஞ்சு கிராம் சேர்க்கணும், அதை சேர்த்துக்கிறேன். என்ன கணக்கு ஒரு கிலோக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிராம். தோல் உரித்து அரைச்சதுங்க, அதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
திண்டுக்கல் பிரியாணியில் ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா தான். இதுக்கு என்னென்ன அளவில் நான் சேர்த்துருக்கேங்கிறத காட்டுறேன். ஒரு பத்து பேருக்கு நான் எடுத்துருக்கிறேன். அப்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது கிராம் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். அதில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் பட்டை எடுத்துங்க, சரிங்களா? மூணு கிராம் ஏலக்காய், ரெண்டு கிராம் கிராம்பு எடுத்திருக்கேன், பதினஞ்சு கிராம் ஆகிடுச்சு. மராட்டி மொக்கு ஒன்று, அனாசி பூ ரெண்டு, ஜாதி பத்திரி ஒன்று எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். கல்பாசி ஒரு சின்ன துண்டு, ரொம்ப போட்டுறாதீங்க நல்லா இருக்காது, சின்ன துண்டு. இதெல்லாம் சேர்த்து ஒரு இருபது கிராம் வர மாதிரி நான் எடை வச்சு எடுத்து இப்போது ஊற வச்சுருக்கேன். ஓவர் நைட் ஊற வச்சு ஒன்றும் பாதியமாக அரைச்சி ஓவர் நைட்டே வச்சிடணும். மறுபடியும் சமைக்கும்போது ஒரு முறை அரைச்சோம்னா நல்லா சாஃப்டாக சந்தன பேஸ்ட் மாதிரி வந்துடும். கிட்ட வந்துருங்க, நல்லா சாஃப்டாக வரணுங்க. இதுதான் கலர் நல்லா கொடுக்கும். அதனால தான் இதை இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து செய்கிறோம்.
டங்கு டங்குன்னு இருந்துச்சு.
பச்சை மிளகா ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கோம். ஏழு மிளகா வந்திருக்கு. ஒரு நாலு இதில் சேர்த்துருவோம். ஒரு பத்து கிராம் மல்லி, பத்து கிராம் புதினா எல்லாம் நல்லா அலசிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்குவோம். மொத்தம் பதினஞ்சு கிராம் நான் மிளகா எடுத்துருக்கிறேன். பாத்துரா, பதினஞ்சு கிராம் மிளகா எடுத்திருக்கேன்.
ம்
அதில் வந்து ஒரு நாலு மிளகா பிரியாணிலே சேர்த்துட்டேன். மீதி இப்போ அரைச்சிக்க போகிறோம். இது அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்ற வேணாம், தயிரையே ஊற்றி அரைச்சிக்கலாம், சரிங்களா? பூண்டு மட்டும் நல்லா கம கமன்னு வதக்கிடணும். இஞ்சி இந்த சின்ன வெங்காயம்லாம் ரொம்ப வதக்கணுங்கிற அவசியம் இல்லை, கறி மேலேயே போட்டுக்கலாம். அதெல்லாம் வெந்தாவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கின ஸ்டேஜ் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கல் உப்பு சேர்க்குறோம். ஒரு கிலோவுக்கு நாற்பத்தஞ்சு கிராம் கல் உப்பு தம் பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஐம்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு சேர்க்கணும். ஐம்பத்தி ஏழு கிராம் சேர்க்குறேன். பத்தலைன்னா கூட நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். என்னப்பா போடுறோம்?
உப்பு, கல் உப்பு
உப்பு. என்ன உப்பு இது? எவ்வளோ போடுறோம்? ஐம்பத்தி ஏழு கிராம்.
ஐம்பத்தேழு கிராம்.
எவ்வளோ அரிசிக்கு? ஒன்றரை கிலோ அரிசிக்கு.
ஒன்றரை கிலோ அரிசி.
படுத்துறான்னு என்ன நினச்சிருப்பான்.
கிண்டுப்பா
நல்லா அப்படியே வதக்கிங்க. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, தயிர், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, இது சேர்க்கும்போது இன்னும் நல்ல கலர் கிடைக்கும் பிரியாணிக்கு. இதையும் இப்போ சேர்த்துடலாம்.
கிண்டுப்பா.
நல்லா அப்படி கிண்டிக்கலாம். உன்னால் கிண்ட முடியலையா?
ம்
உனக்கு கரண்டியே தூக்க முடியல. ஆ,
தூங்க முடியும்.
தூக்க முடியும். வெறும் கரண்டினா தூக்கிடுவியோ? அதான் நீ கிண்டு பார்க்கலாம். பாடாத பாடுபடுறான் என்கிட்ட மாட்டிக்கிட்டு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அளவு தண்ணியை சூடு வச்சுக்கலாம். இப்போ மட்டனை சேர்த்துட்டோம் இல்லையா, இந்த ஸ்டேஜில் அரிசியை ஊற வைக்க சொல்லிடலாம். கறி வெந்து வர்றதுக்கும் அரிசி வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக, சாரி அரிசி ஊறி ஊறி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த பாத்திரத்தில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி எடுத்தோம்னா பிரியாணி அளவு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு அரிசி ஊறட்டும். நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி செஞ்சிட்ருக்கோம், அதனால தான் இதில் நம்ம தக்காளி சேர்க்கல. அத்தட்டிக்காக நம்ம செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளி சேர்க்க மாட்டாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷன் பண்ணுறவங்களாம் இப்போ இப்போ தக்காளியெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி போட்ட திண்டுக்கல் பிரியாணியில் தக்காளி போட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ஸ்டைலில் வந்து நான் உங்களுக்கு தக்காளி போடாமல் செஞ்சு காட்டுறேன்.
இப்போது ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு தண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் பாதி ஒன்று எடுத்துக்கோம். இந்த அடுப்பையும் பற்ற வச்சுக்கலாங்க. இந்த தண்ணி சூடாகிட்டே இருக்கட்டும். இந்த தண்ணி சூடாகட்டும். மட்டனும் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்குச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். சரிங்களா? அளவு தண்ணி கொடுத்துருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் மட்டன் அட்டகாசமாக வெந்துடும். நல்ல இளங்கறியாக இருந்தால் மட்டும் தயிர் கொடுங்க. உங்களுக்கு டவுட் இருந்தால் கறி வெந்த பின்னாடி தயிர் கொடுங்க. இது நல்ல இளங்கறி, அதனால் நான் முந்நூறு கிராம் தயிரையும் கொடுத்துட்றேன். இது இந்த முந்நூறு கிராம் அளந்து வச்சோம்ல, இதிலிருந்தே தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த மல்லி புதினா பச்சை மிளகா அரைக்கிறதுக்கும் எடுத்துருக்கிறேன். ஸோ எக்ஸ்ட்ரா தயிர்லாம் சேர்க்க வேண்டாம். இந்த முந்நூறு கிராமே இந்த ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம லெமன் ஜூஸில் புளிப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் தட்டு இப்படி போகிறதுக்கு நான் காரணமாக இருக்கேன். எங்கள் அக்கா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு கொட்டாங்குச்சி கொளுத்தி போட்டு போட்டு தட்டு இப்படி மாற்றிட்டு இருக்கிறாங்க. இதுக்குன்னே ஒரு மூடி, இதுக்குன்னே ஒரு சட்டி வாங்கி வச்சுருக்காங்க. அவங்களும் நம்ம வீடியோ பார்த்து நல்லாவே பிரியாணி சமைக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில் நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி சமைக்கிறோம். மூடி போட்டு வைக்கிறோம். இன்னும் தண்ணி அளவு தண்ணி கொடுக்கல. சூடு ஆக ஆக கிண்டிக்கிட்டே இருந்தோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறைனா மட்டன் நல்லா சாஃப்டாகிடும். அதை இப்போ அடிக்கடி திறந்து பார்க்கணும். நம்ம தான் மூடி போட்டிருக்கோமேனு விட்டோம்னா தீஞ்சிரும். எப்படி பாருங்க, இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டு தான் இருக்குது. அளவு தண்ணி ஒரு பக்கம் சூடாகிட்டுருக்கு. ம் அளவு தண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம அளவு தண்ணியும் கொடுத்துடலாம். நீங்கள் வதக்கும் போது கறி கொடுத்தப்ப ஏதாவது தண்ணி கொடுத்துருந்தீங்க ஒரு வேளை அப்படின்னா குறைச்சி கொடுத்துங்க, அந்த ஒன்றுலேருந்து ஒன்றையில். சரியா? இப்போ நான் தண்ணியை சேர்த்துட்டேன். மூடியை போட்டு சுற்றி ஆவி வரணும்.
அப்பா இப்போ பாரு, இப்போ சுற்றி ஆக வருது.
ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரணும்னா இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைமிங்கை மட்டன் பிரியாணிக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி மட்டன் ஆட் பண்ணி பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அதனால் இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும் செட் பண்ணியிருக்கேன். ஃபுல் சிம் பண்ணிட்டேன். கறி வேகட்டும். இந்த அலாரம் அடித்தோடனே செக் பண்ணி பார்க்கலாம். நடுவு நடுவில் திறந்து திறந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகிடும், தண்ணி அளவு மாறிடும், ஆவியாக போயிடுது இல்லை எல்லாம். அதனால் திறக்கவே கூடாது. முடிஞ்சால் இது மேலே ஒரு வெயிட்டு கூட வச்சுருங்க. திறக்கக்கூடாது, திறக்கக்கூடாது. இப்போ அலாரம் அடித்து முடிச்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு மட்டனை செக் பண்ணி பார்த்துக்கோ. என்னடா இந்த கடாயிலன்னு பார்க்காதீங்க, இது வேறு வீடியோ. மட்டன் வேகிறதுக்குள்ளே இன்னொரு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
வாங்க, கறி பாருங்கள், நிதானமான தீலியை எப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெந்துட்டுருக்கு பாருங்கள். அப்போ மூணுது நானே இப்போ தான் திறக்கிறேன். இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்ப்போம். பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம். பச்சை தண்ணியில் போட்டு தெரியுதா பாருங்கள், அப்படியே கறி பாருங்கள், அப்படியே சாஃப்டாக வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கறி இந்த மாதிரி ஃபுல்லாக வெந்துருச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் லெமன் ஜூஸை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா என்ன ஆகாது, வேகாது. இப்போ லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். கறி வெந்ததுனால நல்ல பெரிய சைஸ் பழம், ஐம்பது கிராம் இருந்துச்சு இந்த பழம், அதை தான் நான் சேர்த்துருக்கேன். விதை இல்லாமல் சேர்த்துக்கணுங்க, ஒரு விதை கூட போகக்கூடாது, போனால் கசக்கும். சரியா? லெமன் ஜூஸ்லேருந்து விதை எடுத்துடலாம். இதை நல்லா போட்டு கொதிக்கட்டுங்க. இப்போ நான் ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கிறேன். எப்போவுமே ஒரு தோசை கல் நல்லா சூடு பண்ணிங்க. கல் நல்லா சூடான உடனே பிரியாணியை தூக்கி தம் போடும்போது நம்ம அது மேலே வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த பக்கம் கல் வச்சுட்டேன், சூடாகிட்டுருக்கு. இப்போ நான் இதில் அரிசியை சேர்க்க போகிறேன். ம் இன்றைக்கி இவர் தான் நமக்கு அசிஸ்டன்ட் செஃப்பு. மேலே ஏறுங்க, மேலே ஏறிக்கிங்க. இப்போ ரைஸ் வந்து தம் பிரியாணியில் கொஞ்சம் நல்லா கவனிங்க. அரிசி இப்படி அள்ளி அள்ளி போடக்கூடாது பாத்திரத்துலேருந்து. இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கொட்டிட்டு தான் அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு வச்சிடலாம். ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வைக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். ஆவி போயினா இருந்தால் லேட் ஆகும். மூடி போட்டு வச்சோம்னா ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷத்தில் ரைஸ் ஈவனாக வந்துடும். வர நேரத்தில் கல் மேலே தூக்கி வச்சுட்டு தம் போட்டுடலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு கொட்டாங்குச்சி தான் கொடுக்குறீங்க, வேறு இல்லையா? ஆ ஓகே, கொட்டாங்குச்சி சேர்த்து வச்சாச்சு. தம் போடும்போது நமக்கு தேவைப்படும். Thank you. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்பப்போ பெரட்டி பார்த்துக்கிறது நல்லது. ஆமாம், அடி உக்காந்துருச்சுன்னா தொல்லை. இதுக்கு மேலே மூடி போட வேணாம், அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். ஓப்பன்லேயே லேசாக பிடிக்க ஆரம்பிக்குது. ஓப்பன்லேயே இருக்கட்டும். அரிசியும் தண்ணியும் அப்படியே கலந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்த உடனே இங்கே தூக்கி வச்சுக்கலாம். கல் சூடாயிடுச்சு. இந்த கல் எவ்வளோ சூடாகணும் தெரியுங்களா? தண்ணி ஊற்றினா புஷ்ஷுன்னு வரணும். இந்த அளவுக்கு சூடு இருந்தால் தான். அதை நான் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். சட்டியோடு தூக்கி வைக்கும்போது உடனே சூடு வந்து இவ்வளோ பெரிய பாத்திரத்துக்கு தாவும். இல்லைன்னா சரியாக தம் ஆகாது. வீட்டு அடுப்புலலாம் அதிகபட்சம் ஒரு ரெண்டு கிலோ ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலாம் ட்ரை பண்ணாதீங்க, அதுவே கொஞ்சம் ஃபினிஷிங் சரியாக வராது. ஒன்றரை கிலோ ஒரு பக்கா ஃபினிஷிங்கோட வரும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இதுதான். குறைஞ்சா கூடனா இப்போ என்னன்னு பார்த்துடலாம்.
நம்ம சேர்த்த அளவெல்லாம் ரொம்ப அளவு வச்சு சேர்த்துருக்கோம் இல்லையா, எல்லாமே பக்காவாக இருக்குது. மட்டனோட ஃப்ளேவரோட அட்டகாசமாக இருக்குது. நீ பார்க்குறியா?
ம்
ஏன் நீ தான்டா செஞ்ச, நீ தான் பார்க்கணும்.
நானாக செஞ்சேன்.
ம், அந்த கைக்கு
கிரண்டு மட்டும் தானே பார்த்து
கிண்டை மட்டும் தானேப்பா செஞ்சேன், ஏன்ப்பா இப்படி சொல்கிற? ஆ, சாப்பிட்டு பாரு. எப்படி இருக்க? எப்படி இருக்க?
நல்லா இருக்கு.
எதனா போடணுமா? என்ன தெரிஞ்சு இப்போ உனக்கு அதில்?
நல்லா தான் இருக்குது.
ஆ, அதிகமாக உப்பு இருக்குது, அப்படி தான் இருக்கணும்.
அதிகமாக உப்பு இருக்குது.
பார்த்தீங்களா, ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இது கொஞ்சம் டைட் ஆகிடும். அப்படியே மூடி தம் போட்டுக்கலாம். எப்படி கிட்டத்தட்ட பிரியாணி ரெடி ஆகிடுச்சா?
சரியாச்சு.
வாசம் வந்து கம கமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடு அதாவது அரிசியும் மசாலா தண்ணியும் கொஞ்சம் ஈவனாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்களா, அப்படியே அரிசியெல்லாம் சமமாக வந்துருச்சா?
ம்
இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஓகேவா? இப்போது இந்த மாதிரி கொதிக்குது, அப்படியே இருங்க. இதை தூக்கி பக்கத்தில் இருக்கிற கல் மேலே வைக்கிறேன். கல் சூடாக இருக்குது. சூடாக இருக்கிறத அப்படியே தூக்கி வைக்கிறேன். அப்படியே காட்டுங்க, அப்படியே கிட்ட வந்து காட்டுங்க. இந்த கல் வந்து நல்லா சூடு ஆகணும். சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி கொதிக்கும், இல்லைன்னா கொதிக்காது. சரியா? இந்த மாதிரி கொதிச்சா தான் தம் ஒழுங்காகும். இப்போ லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், நெய் சேர்க்க போகிறேன். இப்போ நூற்றி ஐம்பது நெய் எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு எழுபத்தஞ்சு அளவுக்கு நான் இப்போ சேர்த்துட்றேன். மீதியை தம் உடைக்கும் போது சேர்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக வந்துருச்சு. வந்த உடனே தம் போட்டுடலாம். சாரி, இந்த மாதிரி வந்த உடனே நம்ம தம் போட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம தம் போட்டால் போதும். தம் போடும்போது மேலே கொட்டாங்குச்சி வச்சுக்கிட்டா நல்லது. இப்போ வந்து இது ஃபுல்லாக ஆவி வந்துடும், சுற்றி உடனே வந்துடும். உடனே வந்த உடனே ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கலாம். கொட்டாங்குச்சி ரெண்டு கொளுத்தி போட்டுக்கலாம். எங்கே வந்தாலும் கொட்டாங்குச்சி தான். எரியட்டும், தூக்கி மேலே வச்சுக்கலாம். சிம்மில் வச்சிடறேன். லேசாக ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. பதினஞ்சு நிமிஷம் நம்ம அலாரம் செட் பண்ணிக்கலாம். இங்கே பாரு, ப்ளூ கலர் இது ஆன் பண்ணு. ஆ நிமிஷம் நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொட்டாங்குச்சி எடுத்து மேலே செட் பண்ணிக்கலாம். இதை சேஃப்டியாக பண்ணுங்கள். இப்படி பண்ணோம்னா நமக்கு தம் அழகாகும். சாப்பாடு விறகடுப்பில் பண்ண மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வரும். அதாவது பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். மேலே கொட்டாங்குச்சி எரிஞ்சு அணைஞ்சிட்டா கூட பிரச்சனை இல்லை. சுற்றி ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. தம் பிரியாணிங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் அந்த இருபது இருபத்தஞ்சி நிமிஷம்லாம் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அந்த ஹீட்டுக்கு அது போதும். அப்படியே இருக்கட்டும், பார்க்கலாம். சும்மா ஜெகஜோதியாக எரியுது பாருங்க கொட்டாங்குச்சி. நாலு கொட்டாங்குச்சி போட்டால் போதும் ஒரு கிலோவுக்கு, அதுவே அதிகம்தான். பார்த்தீங்களா, அலாரம் அடிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம். சிம்மே இப்படி தான் எரியுது. அடுப்பு அணைச்ச நிலையில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ சாப்பாடு பாருங்கள், அப்படியே அப்படியே சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நெய் நம்ம ஃபைனலாக கொடுத்துக்கலாம். பேலன்ஸ் வச்சுருக்க நெய்யை ஃபைனலாக சேர்த்துடலாம். திண்டுக்கல் பிரியாணிக்கு மெயினு நெய் மசாலா தான். இப்போ பாருங்கள், பெரட்டி விட்ற எப்படி வந்துருக்குன்னு பாருங்கள். கம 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 கமன்னு வருது. சூப்பரான Dindigul biryani ரெடி. ஜென்ரலாக நம்ம திண்டுக்கல்லாம் போனோம்னா இந்த மாதிரி ஒரு சின்ன, இதுவே பெருசாக இருக்குது கப்பு, அவங்க இதை விட சின்ன கப்பு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் பொடி பொடி பீஸாக ஒரு பதினஞ்சு கிராம் இருபது கிராம் பீஸாக ஒரு அஞ்சாறு பீஸ் வச்சு விட்ருவாங்க. வச்சுட்டு நீங்கள் நம் அந்த ஏரியாவில இருந்தால் உங்களுக்கு தெரியும், அது வெளியூரில் இருந்தால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில, இவ்வளோ தான் வைப்பாங்க. அதிகபட்சம் ஒரு முந்நூற்றம்பது கிராம்லேருந்து நானூறு கிராம் தான் வரும். நானூறுரூபா அந்த ரேஞ்சில். சாப்பாடு பாருங்கள், அப்படியே கிட்ட வந்துருங்க. முந்நூற்றம்பது நானூறுரூவா வரும். நம்ம இப்போ வீட்டில் செஞ்சது தாராளமாக எல்லோரும் வயிறார சாப்பிட்லாம். சூடாக பிரியாணி, சில்லுன்னு தயிர் பச்சடி, தொட்டுக்க ஒரு சிக்கன் சைட் டிஷ் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி நம்ம ரெடி பண்ணிட்டோம். டேஸ்டிங் வந்து எங்கள் மாமா பார்த்து சொல்லுவார். இவர் கிட்ட வாங்க மாமா, கிட்டத்தட்ட எல்லா ஸ்டைல் பிரியாணியும் எல்லா ஊர்லேயும் போய் சாப்பிட்ருக்காரு. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லிட்டோம். பீஸு பாருங்க,
திண்டுக்கல்லோட டாப்பாக இருக்குப்பா.
திண்டுக்கல்லோட டாப் பாருங்க. ஆறு ஆறு ம்
போன போன வாரம் சென்னையில் போய் சாப்பிட்டேன். நான் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா, ஐநூறுரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி.
ஐநூறுரூவா.
அதோட டாப்பாக இருக்குப்பா.
ஆறட்டும் ஆறட்டும்
சூடாக இருக்குது.
ஆறட்டும்.
A one.
A one. அவர் சொன்னார்னா நம்ம பாசுன்னு அர்த்தம். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேயுமே போய் சாப்பிட்ருக்கிறாரு. ஏன்னா ஒரு வீடியோ எடுத்தோமே, நீ பாட்டு பாதியில் வந்து பிரியாணி கட்டு கட்டு கட்டின்னுக்கிறிய, எப்படி இருக்கு நான் சொல்கிறா?
சூப்பராக இருக்குது.
ஆ
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கறி பாருங்க, அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு. ம் ம் அந்த நெய் மசாலாலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம்ல, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. இதனால தான் Dindigul biryani நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு போல். செம்ம டேஸ்ட்டாக இருங்க. கண்டிப்பாக இதே அளவுங்களோட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான ஒரு பிரியாணி உங்கள் வீட்டு கிச்சனில் நீங்கள் செஞ்ச சந்தோஷமும் பெருமையும் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.
Thank you.